العلي العليم. وقال النبي صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. இங்கு சிறிய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் உலமாக்கள் மற்றும் ஆசிரியர்கள், அதிபர்கள், மாணவ செல்வங்கள் அனைவர்களுக்கும் என் இனிய சலாத்தை எத்தி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ரமலானுடைய இறுதி பத்தில் 23வது நோன்பை பிடித்த வண்ணமாக இஃப்தார் நேரத்தில் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். இது அல்லாஹ் எங்களுக்கு செய்த ஒரு மாபெரும் கிருபையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அடுத்த வருடம் இப்படியான ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைக்குமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், எங்களுடன் சென்ற வருடம் எங்களுடன் இருந்தவர்கள் தற்பொழுது கபூரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் என்னை அவனுக்குரிய ஒரு அன்பாளனாக நினைத்து அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் இன்று நாங்கள் நோன்பு திறப்பதற்காக இந்த யார் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு நோன்பாளியை நோன்பு திறக்க வைப்பாரோ, அந்த நோன்பு பிடித்தவருடைய கூலி போல் அந்த நோன்பு திறக்க வைத்தவருக்கு கிடைக்கிறது. அப்படியான ஒரு பாக்கியத்தை எங்கள் கொஞ்சம் பேருக்கு அல்லாஹ் தாலா நசீபாக்கி இருக்கிறான். ஆக அன்பானவர்களே, இன்று இந்த இஃப்தாரை ஏற்பாடு செய்திருந்த எங்களை ஊரை சேர்ந்தவர்கள்தான். ஆனால் அவர்களிடம் நாம் கேட்கின்ற பொழுது இப்படி ஒரு இஃப்தார் ஏற்பாடு செய்ய இருக்கிறோம் என்பதாக அவர்கள் கூறிய பொழுது எந்த ஒரு கோபப்படாமலும் எந்த ஒரு மனக்கசப்பும் படாமலும் அவர்களுக்கு ஏற்பவாறு அவர்கள் உதவி செய்தார்கள். ஆகவே அல்லாஹ் சுபஹானஹு தஆலா அவர்களுடைய வாழ்க்கையை பரக்கத்துள்ளதாக இன்னும் மென்மேலும் அவர்கள் இந்த ஊருக்கு அதிகமான உதவிகளை செய்வதற்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உடம்பிலும் ஆரோக்கியத்திலும் செல்வத்திலும் அபிவிருத்தி செய்வானாக. ஆகவே எப்படி இந்த ரமலானுடைய மாதத்தை இந்த வருடம் எங்களுக்கு அடைய வைத்திருந்தானோ, நாங்கள் அதனை முழுமையாக நாங்கள் அதனை சந்தர்ப்பமாக நினைக்க வேண்டும். இந்த ரமலான் மாதம் எங்களிடம் எதனை எதிர்பார்க்கிறது சொன்னால், அல்லாஹ் தஆலா திருமறையில் கூறும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். எப்படி உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு இந்த ரமலான் மாதம், இந்த ரமலானை, இந்த சியாமை உங்களுக்கு கடமையாக்கினேனோ, அதே போலதான் உங்களுக்கும் இந்த மாதத்தை நாங்கள் இந்த ரமலானை நோன்பு பிடிப்பதை நான் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வா உள்ளவர்களாக ஆக வேண்டும்.
எனவே நாங்கள் இந்த மாதத்தை தக்வா உள்ளவர்களாக ஆக்க வேண்டும். அதே போல் இந்த சஹாபாக்கள் எப்படி ஆக்கினார்கள் என்று சொன்னால், குர்ஆன் வசனம் வருகின்ற பொழுது அவர்கள் அடுத்த கணமே அந்த விடயத்தை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் தாலா திருமறையில் கூறுகிறான், நீங்கள் அல்லாஹுக்கு கடன் கொடுப்பவர்கள் இருக்கிறீர்களா? அப்படி நீங்கள் அல்லாஹுக்கு கடன் கொடுத்தால் நான் அவர்களுக்கு இரட்டிப்பாக்கி கொடுக்கிறேன் என்ற வசனம் இறங்குகிறது. ஓர் சஹாபி ஓடோடி வந்து அவருக்கு விருப்பமான அந்த தோட்டத்தை அல்லாஹுக்காக வேண்டி சதக்கா செய்கிறார். இன்னொரு ஆயத்தில் இறங்குகிறது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபில் லைலி வன் நஹாரி சிர்ரன் வ அலானியத்தன் ஃபலஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். யார் இரவிலும் பகலிலும் ரகசியமாகவும் இரகசியமாகவும் சதக்கா செய்வார்களோ அவர்கள் ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம், அவர்கள் பயப்படவே தேவையில்லை. அவர்களுடைய இடம் அல்லாஹ்விடத்திலே மிக மகத்தான கூலி அவர்களுக்கு இருக்கிறது என்ற வசனம் இறங்குகிறது. சகோதரிகளே, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு சென்று 4 திருகமை எடுத்து வந்து அவர் 4 விதமாக சதக்கா செய்கிறார். பகலிலே தர்மம், பகலிலே ஒரு திருகம் தர்மம் செய்கிறார், இரவிலே ஒரு திருகம் தர்மம் செய்கிறார், பரகசியமாக ஒரு திருகம் தர்மம் செய்கிறார், அதே போல இரகசியமாக ஒரு திருகம் தர்மம் செய்கிறார். ஆனால் அவர் நினைக்கவில்லை, எனக்கு இப்படியானப்பட்ட இப்படி நான் இது எப்படி செய்வது என்பதாக அவர் நினைக்கவில்லை. அவருக்கு எது முடிந்ததோ அதனை அவர் செய்கிறார். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை குர்ஆன் வசனங்கள் இதுவரைக்கும் கேட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு வசனமாவது நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடத்திருக்கிறோமா? ஆக இதற்கு பின்னால் வரக்கூடிய காலங்களில் எங்களுடைய அந்த குர்ஆன் வசனத்தை, இந்த குர்ஆன் இறங்கிய மாதத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். ஆக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
كثيرا طيبا مباركا فيه على كل حال. آمين. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وبعظيم سلطانك. آمين. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. آمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين. ارحمنا برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மானே, கிருபையுள்ளவனே, சங்கையுள்ளவனே, யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிச்சிரு நாயனே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் முன் செய்த பின் செய்த தெரிந்து தெரியாமல் செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூட மகா கிருபையாளர் ரப்பு நீ யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடமே மன்னிப்பு கேட்கிறோம் நாயனே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்துல யா அல்லாஹ், நாங்கள் பிடிச்ச நோன்புகளை, தொழுத தொழுகைகளை, எங்களோட ருக்குகளை, சுஜூதுகளை யா அல்லாஹ், செய்த யா அல்லாஹ் தான தர்மங்கள் எல்லாத்தையும் கபூல் செஞ்சிரு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், இந்த வந்திருக்கக்கூடிய, இங்க இருக்கக்கூடிய ஆலிம்கள், உலமாக்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெண்கள், வயோதிபர்கள் எத்தனை பேர்களையும் கபூல் செஞ்சு நாயனே யா அல்லாஹ். இந்த இஃப்தாருக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ யா அல்லாஹ், பொருளால, உடலால, யா அல்லாஹ், உள்ளத்தால எத்தனையோ பேர் இஃப்தார்களுக்கு உதவி செஞ்சார்கள் நாயனே யா அல்லாஹ். அத்துணை பேருடைய நியத்துகளை கபூல் செஞ்சு நாயனே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த இஃப்தாருக்கு வராமல் எத்தனையோ பேர்கள் உதவி செய்தார்கள் நாயனே யா அல்லாஹ். அத்துணை பேர்களையும் கபூல் செஞ்சு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இங்க இருக்கக்கூடிய
எமது அஹதியா கீதத்தை அழகுற அழகுற இசைத்த சகோதர
நபியவரின் இனிதாம் சரையினை பிரியோம். எதிர் இறையொருவனின் விதியதன்போல் இருலோக நபியவரின் இலங்கையில் பதியும் எம்மை கருணையினால் கல்வி கற்றிட அருள் புரிவார். நாம் அல்லாஹ்வை அஞ்சிடுவோம், அவன் அடிபணிந்தே தொழுவோம். எது வந்து நேர்ந்திடினும் இறையொருவனின் விதியதன்போல் இஸ்லாமின் மகிமை சங்கை அதுபோல் இஸ்லாமினை பரப்ப செய்வோம். இறுதியை ஈமானில்.
எமது அஹதியா கீதத்தை அழகுற அழகுற இசைத்த சகோதர.